ஜெர்மனியில் உங்கள் வங்கிக் கணக்கில் எவ்வளவு பணம் வைத்திருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு வரம்பு உள்ளது. இது முற்றிலும் பரிந்துரைக்கப்பட்ட ஒரு வரம்பு ஆகும். வங்கிக் கணக்கில் அதிகமாக பணம் இருப்பது தனிநபர் செலவுகளை அதிகரிக்கக்கூடும் என்பதால் இவ்வாறு குறிப்பிட்ட ஒரு வரம்பு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. உங்கள் வருமானம் ஈட்டும் வழி வழக்கமானதாக அல்லது மாதச்சம்பளமாக இருப்பின் உங்கள் காசோலை கணக்கில் சுமார் 2 மாதங்களுக்கு மேல் செலவுகளை வைத்திருக்க கூடாது என்று பேர் நிதி திட்டமிடலின் நிறுவனர் மார்சி பேர் தெரிவித்துள்ளார். இந்த கால வரம்பை மீறுவது நிதி இழப்புகளுக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கக்கூடும் என அவர் எச்சரிக்கின்றார். அத்துடன் காசோலை அல்லது நடைமுறை கணக்குகளுக்கு வைப்பிலிட்ட பணத்திற்கு வட்டி வழங்குவதில்லை அல்லது மிக குறைந்த அளவிலான வட்டியையே வழங்குகின்றன. சில வங்கிகள் குறைந்தபட்ச வட்டியை வழங்குகின்றன. ஆனால் இது பெரும்பாலும் ஏனைய சேமிப்பு அல்லது முதலீட்டு வழிகளை விட மிக குறைவு. உங்கள் பணத்தை சிறப்பாக பயன்படுத்த கால் மணி கணக்குகள், நிலையான வைப்புத் தொகைகள், பரஸ்பர நிதிகள், ETFகள், பங்குகள் அல்லது பத்திரங்கள் போன்ற மாற்று வழிகளை ஆராயுங்கள். இந்த மாற்று வழிகள் வருமானம் மற்றும் நட்ட ஆபத்தின் வேறுபாட்டில் தங்கியுள்ளன என்பதனை கருத்தில் கொள்ள வேண்டும். முதலீட்டு முடிவுகளை எடுப்பதற்கு முன்னர் உங்கள் பணம் திறமையானதாகவும் குறைந்தபட்ச அபாயத்துடனும் ஒதுக்கப்படுவதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இதற்காக நீங்கள் தேர்ச்சி பெற்றவர்களிடம் தொழில்முறை ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வது சிறந்ததாகும். உங்களின் குறுகிய கால வருமானத்தை நீண்டகால முதலீடுகளுடன் சமநிலைப்படுத்துவதன் மூலம் உங்கள் பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைக்கும் அதே வேளையில் நிதி பாதுகாப்பையும் உறுதி செய்யலாம்.